முக்கிய மாற்றங்கள் மற்றும் விவரங்கள் இங்கே. மாற்றத்தின் நோக்கம்: பயணிகளுக்கு ஒரு புதிய அனுபவத்தையும் தனியார் பேருந்துகளுக்கு இணையாக நவீன தோற்றத்தையும் வழங்குவதே இதன் நோக்கம். முந்தைய நிறங்கள்: ஆரம்பத்தில் அரசு குளிர்சாதன பேருந்துகள் பச்சை நிறத்தில் இருந்தன. பின்னர் பிஎஸ் நால் தரத்திலான பேருந்துகள் நீல நிறத்தில் இருந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பேருந்துகள் பயணிகளுக்கு எளிதில் தெரியும் வகையில் மஞ்சள் நிறமாக மாற்றப்பட்டன. புதிய வண்ணத் திட்டம்: குளிர்சாதன பேருந்துகளின் மேல் பகுதி இப்போது கருப்பு நிறத்தில் உள்ளது. கீழ்ப்பகுதி சாம்பல் நிறத்தில் உள்ளது. ஓரத்தில் மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறங்கள் உள்ளன. அமலாக்கம்: இந்த புதிய வண்ண பேருந்துகள் ஆரம்பத்தில் விழுப்புரம், கரூர், நாகர்கோவில் மற்றும் திருநெல்வேலி பணிமனைகளில் இருந்து இயக்கப்படும். புதிய வண்ணத் திட்டம் படிப்படியாக மாநிலம் முழுவதும் உள்ள மற்ற பணிமனைகளுக்கும் விரிவுபடுத்தப்படும்.